பழனி மலைக்கோவிலில் ஆடி மாதம் கிருத்திகையை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு கொட்டும் மழையிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கத்தேர் புறப்பட்டதை பார்த்து பரவசமடைந்தனர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஒவ்வொரு மாதமும் வரும் கார்த்திகை தினத்தன்று முருகனை தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் வருவது வழக்கம். திங்கள்கிழமை ஆடி மாத கார்த்திகை என்பதால் அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. கார்த்திகை தினம் காரணமாக தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா மாநிலத்தில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். அடிவாரம் கிரிவீதி மற்றும் சன்னதி வீதிகளில் ஏராளமான பக்தர்கள் பல்வேறு விதமான மலர்காவடி எடுத்தும் முருகனைப் போல வேடமிட்டும் ஆடிப்பாடி படி பாதை வழியாக மலையேறினர். அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து விழா பூஜை, சிறுகால சந்தி பூஜை நடைபெற்றது. அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் அதிகரித்ததால் பொது தரிசனம், சிறப்பு கட்டணம் உள்ளிட்ட அனைத்து தரிசன வழிகளிலும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர்.